Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ளே எப்போதும் சந்தோஷமா இருங்க. நமக்கு ஒரு அப்பா இருக்கிறார், நம்மளை எப்பவுமே கைவிட மாட்டார். ஒவ்வொரு நாளும் ஒரு வசனத்தை கொடுத்து உங்களை பலப்படுத்துறார்ல. எத்தனையோ பேருக்கு இந்த பாக்கியம் இல்லைங்க. வேதனைகளும் கவலைகளும் சூழ்ந்த நேரத்தில் ஆறுதல் சொல்வதற்கோ பலப்படுத்துவதற்கோ எந்த விதமான சூழ்நிலை இல்லாமல் கலங்கி நிற்கிற கோடான கோடி மக்களுக்கு மத்தியிலே உங்களையும் என்னையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இருக்கிறார் இல்லையா? இன்னைக்கு கூட கர்த்தர் ஒரு வார்த்தையின் மூலம் நம்மோடு கூட பேச போகிறார். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஆம் தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதம் நமக்கு கொடுக்கிற சமாதானத்தை இந்த உலகத்துல யாரும் கொடுக்க முடியாது. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரனை சந்திக்க நான் போவதுண்டு. அவர் மிக ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவர், ரயில்வே துறையிலே ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவர். அவர்கள் வீட்டுக்கு போகும்போதே, அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் போதே ஒரு பெரிய சமாதானத்தை என் உள்ளத்துல உணர்ந்திருக்கிறேன் பல முறைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே அப்படி ஒரு சமாதானம், அப்படி ஒரு மகிழ்ச்சி, பிள்ளைகளிடத்தில் அப்படி ஒரு சமாதானம். நான் ஒரு முறை அவரிடத்துல கேட்டேன், ஐயா, உங்க வீட்டுக்குள் வரும்பொழுதே என் உள்ளத்துல ஒரு சமாதானத்தை உணர்கிறேன். உங்கள் குடும்பம் இவ்வளவு சமாதானமா இருக்கிறதே, அதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி கேட்டபோது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நான் கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவன். என் நேரத்தை எல்லாம், எனக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்தை எல்லாம் கர்த்தருடைய வேத வசனங்களை வாசிப்பதில் மட்டும்தான் செலவிடனே தவிர வேற எந்த காரியத்துக்கும் நான் செலவிட மாட்டேன். நான் ரயிலிலே டிடிஆரை பணியாற்றும் பொழுது நான் போகிற இடங்கள் என் வேலையை முடித்து விட்டு வேத புஸ்தகத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்து விடுவேன். மணிக்கணக்காய் வாசிப்பேன். இந்த வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க என் உள்ளம் சமாதானத்தால் நிறையும். அந்த சமாதானம் என் வீட்டிலே பிரதிபலிக்கிறதை நான் பார்க்கிறேன் என்று சொன்னபோது நான் ஆச்சரியப்பட்டேன். என் அன்பு தெய்வ பிள்ளையே, கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிற மனிதர்கள் வாழ்க்கையிலே, அவர் குடும்பங்களிலே ஒரு சமாதானம் காணப்படும். உங்க வீட்டில் வேத புஸ்தகம் இருக்கிறது உண்மைதான். ஆனால் அந்த வேத வசனத்தை வாசிக்கிறீங்களா? ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை கூட வாசிக்காத கிறிஸ்தவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
இந்த வேத வசனத்தை குறித்து தாவீது சொல்லும் போது, என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சம், உம்முடைய வார்த்தைகள் என் மனமகிழ்ச்சி என்று சொல்கிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே, கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த வேத புஸ்தகத்தை நீ வாசிக்கும் பொழுது உன் உள்ளம் சமாதானத்தால் நிறையும், உன் குடும்பம் சமாதானத்தால் நிறையும், உன்னுடைய ஊழியம் சமாதானத்தால் நிறையும். இந்த வார்த்தையை தவிர இது கொடுக்கிற ஆறுதலையும் சமாதானத்தை இந்த உலகத்தில் வேறு எவரும் கொடுக்க முடியாது. என் அன்பு சகோதரனே, கர்த்தர் உன் கையில கொடுத்திருக்கிற விலை மதிக்க முடியாத பொக்கிஷத்தை நீங்கள் திறந்து வாசிக்கும் பொழுது அது உங்களோடு பேசும், உங்கள் இருதயத்தை தொடும், உங்களை உணர்த்தும், உங்களை ஆறுதல் படுத்தும், தேற்றும். உலகம் கொடுக்காத சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கும். கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இந்த வேதத்தை நேசிங்க, சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவானாய் மாற ஒப்பு கொடுங்க. ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கம் நிறைந்த தகப்பனே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலும் இந்த வேத புஸ்தகத்தில் இருக்கிற அந்த சமாதானம் உண்டாகட்டும். வேதத்தை நேசிக்கிற பிள்ளைகளாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.